வணக்கம், நான் அருண்குமார் தேர்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: துணை மருத்துவ படிப்புகளுக்கு ஜூலை ஏழு வரை விண்ணப்பிக்கலாம். சென்னை, ஜூன் பத்தொன்பது. துணை மருத்துவ படிப்புகளின் மாணவர்கள் சேர்க்கை தொடங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கம் அறிவித்துள்ளது. B A Pharm, B P T, B S C nursing, radiographic imaging technology, radiotherapy technology, cardio pulmonary perfusion technology, medical laboratory technology, operation theatre மற்றும் anaesthesia technology, cardiac technology, critical cancer care technology, dialysis technology பிரிவியின் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் ஆக்சிடென்ட் மற்றும் emergency care technology, respiratory therapy, neuro electro physiology, clinical nutrition படிப்புகள் மாணவர்கள் சேர்க்கை நடத்தப்பட்டு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த படிப்புகளில் சேர விரும்பும் மாணவர்கள், மாணவிகள் ஜூலை ஏழாம் தேதி W W dot T N medical selection dot O R G என்ற வெப்சைட்டின் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்களின் தகுதி பெற்றவர்கள் பட்டியலின் வெப்சைட்டில் வெளியிடப்படும். குறி குறித்து தற்காலிக ஒதுக்கீட்டு இடங்கள் குறிக்கும் குறித்த பிறகு அறிக்கையின்படி சேர்க்கை குறித்து தேதி ஒதுக்கீடு ஆணையில் தெரிவிக்கப்படும். இது தொடர்பான தகவல் தொகுப்பை வெப்சைட்டில் த பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வெப்சைட் மூலம் விண்ணப்பிக்க முடியாதவர்கள் தங்கள் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலருடன் அனைத்து அசல் சான்றிதழுடன் அருகில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாடு அரசு பல் மருத்துவத்துறை ப மருத்துவக் கல்லூரிகளுக்கும் சென்று அங்குள்ள ஆன்லைன் உதவி மையம் அணுகி வெப்சைட்டில் விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்யலாம். நன்றி.